Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க இன்றைக்கி kaalansoup எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு முழு பேக்கெட் காளான் எடுத்து கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி. அடுப்பில் ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம குக்கிங் ஆயில் எது வேணாலும் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எது வேணாலும் விட்டுக்கலாம். இப்போ பொடிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விடலாம். நல்லா ஓவராக குக் ஆகணுன்ற அவசியம் இல்லை. பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க காளான் சேர்த்துக்கலாம். நம்ம காளானையும் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விடலாம். காளான்லேருந்து இந்த அளவு தண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்ததும் நம்ம மசாலா சேர்த்துடலாம். ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள். இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமான அளவே செய்ய போகிறேன். அதனால் நான் பத்து கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்க போகிறேன். இது ஒரு எட்டு பேர் குடிக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ உப்பு சேர்த்துடலாம். நல்லா தண்ணி கொதி வரட்டும். சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற சூப்பை விடவே இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்லேயே. அதிக அளவு காசு கொடுத்து நம்ம வீட் கடையில் வாங்காமல் வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி குடிக்கலாம். தேவையான அளவுக்கு கல் உப்பு இப்பயே சேர்த்துடலாம். நான் இந்த ஸ்பூனில் பத்து ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த கப்பால் பத்து கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். பத்து ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதிலேருந்து ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அது கலந்துடலாம். இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் உப்பு போட்டிருக்கேன். நல்லா கொதி வரட்டும். கார்ன்ஃப்ளவர் ரொம்ப திக்காக இருந்தது. நம்ம எந்த கப்பால் தண்ணி வைக்கிறோமோ அதே கப்பாலேயே அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு கலந்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பத்து ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை கப் அளவுக்கு தண்ணி. கொதி வரப்போது. கொதி வந்தோடனே நம்ம கார்ன்ஃப்ளவரை சேர்த்துடலாம்.
ஒரு கொதி வந்தால் போதும். ஏன்னா காளான் ஏற்கனவே வெந்தது, அதனால் வேகணுன்ற அவசியம் இல்லை. அது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினாலே நல்லா வெந்துடும். நல்லா இந்த அளவு கொதி வந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் கலந்து விடும் போதே நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஃபாஸ்ட்டாகவே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தூவி கடையில் இருக்கக்கூடிய அதே டேஸ்ட் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இது போல் சூப்போட இட்லியில் தோசை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். போதும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வைக்கலாம். kaalansoup ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி நிறைய தூவினிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி தூவிக்கோங்க, பொடிசாக கட் பண்ணிவிட்டு. kaalansoup ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன போல் போல் தோசை நான் கொஞ்சம் மெத்துன்னு சுட்டுக்கோங்க. சுட்டுக்கிட்டு நல்லாவே தளர ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இது போல் தோசையோ இல்லை இட்லியோ ஊற்றிட்டு அதில் நீங்கள் நல்லா தளர சூப்பை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். kaalansoup ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.